Hi my dear fans, friends and followers, it's been a long while I posted a video. இது வந்து என்னுடைய மகாபலிபுரம் டூர் vlog. இப்போ நான் கார்க்குள்ள இருக்கேன். ஸோ இறங்கிட்டு என்னென்ன பிளேசஸ் போறேன், என்னென்ன எக்ஸ்ப்ளோர் பண்றேன் அப்படிங்கறத என் கூட சேர்த்து நீங்களும் பாருங்க.
Mahabalipuram போய் இறங்கின உடனே நான் ஃபர்ஸ்ட் விசிட் பண்ணது என்னுடைய favourite customised chappal making shop Dayalan's craft.
Me and Akila here, custom made செருப்பு. This guy is really good. Okay, and Spiral, huh? What's his name?
Sparrow craft.
Sparrowcraft. Uh, Instagram இருக்குதானே? Instagram design தான் choose பண்ணிச்சு. I didn't know the shop was here. In fact, I wanted to tell my daughter, get me those slippers. I want. I'm so happy.
Ah
Afternoon lunch முடிச்சு கிளம்புனதுனால ஈவினிங் தான் அங்கே போய் ரீச் ஆனோம். ஸோ எப்படியும் ரூம்குள்ளே தான் போய் செக்இன் ஆக போகிறோம். இருந்தாலும் அப்படியே கார்லேயே ஒரு ரவுண்டு சுற்றி அப்படியே மகாபலிபுரத்தை பார்த்துட்டு போகலான்னு சின்னதாக ஒரு ரவுண்ட் அடித்தோம் ஷோர் டெம்பிள் கிட்ட. அப்படியே ஈவினிங் பொழுது சாய ஜம்முன்னு ரூமில் போய் நல்லா ரெஸ்ட் எடுத்துட்டு ஃபேமிலியோட டின்னரை கட்டு கட்டுன்னு கட்டிட்டு நல்லா தூங்கியாச்சு. Next day morning.
Hi my dear fans, friends and followers, நான் வந்து ஒரு சின்ன ஷார்ட் ட்ரிப்பா மகாபலிபுரம் கெட்டவே வந்திருக்கேன். என் கூட வந்து ஒரு ஃபேமஸான ஒரு பர்சன் வந்திருக்காங்க from London. She is none other than
Hi, welcome to my Rasas and Rasatis. I'm so happy.
சத்தமா பேசுங்க.
Vanakkam to my Rasas and Rasatis. I'm so happy. I'm here with my daughter. And uh, இந்த இடத்துக்கெல்லாம் போகணும்னு ரொம்ப வருஷமா நான் ஆசைப்பட்டிருந்தேன். Thanks to my daughter and her family. She has brought me here. ரொம்ப சந்தோஷமா இருக்குதுங்க. ஓகே.
ஸோ நம்ம என்ன என்னென்ன இடம்லாம் சுத்தி பார்க்க போறோம் சொல்லுங்க.
என்னமோ அர்ஜுனா பெனன்ஸு, பட்டர் ராக்கு, அப்புறம் அந்த பஞ்சரத, அப்புறம் இந்த சீல இருக்கிற ஒரு கோயில், Shore temple, அதெல்லாம் Light ஹவுஸ்லாம் பார்க்க போறேன்.
அப்புறம் பஞ்சரதம், shore temple and light house.
I'm so excited. I'm really excited.
Arjuna's penance, அர்ஜுனருடைய தவத்தை பார்க்கலாம்னு சொன்னேன் இல்லையா?
அர்ஜுனாவுடைய
தவம், அர்ஜுனாஸ் பெனன்ஸ். சோ ஆமா, அதுதான் இந்த இதுல பாக்குறீங்க சிற்பத்துல.
தவம் இருக்கிறீங்க.
அங்க ஒரு மண்டபத்தோட இருக்கு. ஸோ கிட்ட போய் பார்க்கலாமா?
ஸோ இப்போ நீங்கள் பார்க்க போகிறது closer view of Arjuna's penance. இது வந்து நம்ம நேரில் பார்க்கும்போது புக்ஸை விட ரொம்ப அழகாக இருக்குது. இன்ட்ரிகேட் டீட்டெயில் ஆஃப் கிராஃப்ட்மேன்ஷிப் இதில் பார்க்க முடியும். எவ்வளவு ஸ்கில்டு பீப்புளாக இருந்தேன்னா இவ்வளவு வருடங்கள் ஆகியும் அந்த சிற்பங்கள் கிளியராக இருக்குது. அர்ஜுனர் என்ன தவம் பண்ணுறது, நாமளும் ஒரு தவத்தை பண்ணிடுவோன்னுட்டு நானும் சும்மா ஒரு தவத்தை பண்ணி முடித்தேன். ஸோ இதுதான் வந்து இன்னும் up close view of Arjuna's penance. Actually நாங்கள் இந்த டூருக்கு ஒரு கைடு அரேஞ்ச் பண்ணியிருந்தோம். அவரும் கொஞ்சம் இதெல்லாம் எக்ஸ்பிளைன் பண்ணுவார். அந்த வீடியோஸையும் நீங்கள் வந்து இதில் பார்க்கலாம்.
Mahabalipuram சுத்தி பார்க்கலாம்னு சொல்லி வந்திருக்கேன். நிறைய தடவை வந்திருக்கேன். பட் இந்த தடவை வந்து என்னன்னா ஒரு டூர் கைடோட நாங்க வந்து சுத்தி பார்க்க போறோம்.
கண்டிப்பா கண்டிப்பா இது ஆமா, நரசிம்ம.
இவர் தான் எங்களோட டூர் கைடு. உங்க பேரு?
என் பேர் குட் நேம் காளிதாஸ். இதே ஒரு எனக்கு ஒரு
அவர் நேம் வந்து குட் நேம் பாத்தீங்களா, Kalidas is good name.
எங்க அப்பா வந்து சபதி இந்த ஊர்ல அறுபத்தி மூணு வருஷம் அறுபத்தி மூணு வயசு ஆகுது எனக்கு.
Ah ஓகே,
ஒரு இருபது வருஷமா நான் கைடு ஒர்க் பண்றேன்.
அப்படியா? ஒரு நாளைக்கு எத்தனை பேருக்கு நீங்க வந்து டூர் சுத்தி காமிப்பீங்க?
இல்லைங்களா? இங்க ஒரு முப்பது பேர் இருக்கிறோம் நாங்க.
இல்ல இல்ல, நீங்க ஒரு நாளைக்கு எத்தனை பேருக்கு நீங்க
நான் பேர் ஒரு ரெண்டு கஸ்டமர் மூணு கஸ்டமர் பிடிப்பேன்.
ஆ
ஒரு நாள் கிடைக்கும், ஒரு நாள் டூரிஸ்ட் கிடைக்காது. டூரிஸ்ட் பொறுத்து தான் எங்களுக்கு பணம் சம்பாதிக்க முடியும்.
ஓகே, ஓ ஓகே.
சரிங்களா? ஓகேவா? உள்ள போலாம் வாங்க.
ம் ஃபர்ஸ்ட் நம்ம எங்க போறோம்?
ஃபர்ஸ்ட் தான் முதல்ல வந்து இந்த கிருஷ்ணன் மண்டபத்துல வந்து நம்ம மீட் பண்றோம்.
ஓகே
கிருஷ்ண மண்டபம் சந்திச்சு அங்கிருந்து உள்ளர போனோம்.
ஓகே, வாங்க முதல்ல கிருஷ்ண மண்டபத்துக்கு போலாம்.
சரிங்களா? ஆமா, கிருஷ்ண மண்டபம்.
இதான் கிருஷ்ண மண்டபம்.
நான் ஹிஸ்டரி சொல்றேன் வாங்க, எல்லாம் சொல்றேன் வாங்க.
ம் உள்ள போய் பார்க்கலாம்.
கிருஷ்ண மண்டபம் என்ன அப்படிங்கிற டிஸ்கிரிப்ஷன் அவங்க கொடுத்துருந்தாங்க. அண்ட் நம்மளோட கைடும் எக்ஸ்பிளைன் பண்றாரு பாருங்க.
ஆமா, மூணாவது வந்து யாரு? பிரிட்டிஷ் வந்து ஆண்டலாம். பிரிட்டிஷ் கவர்மெண்ட் எல்லாம் வந்து டைனோஸ்.
இந்த ஒரு இடத்தையே வந்து மூணு பேர் செதுக்கி இருக்காங்க.
ஒரு ஆமா, மூணு டைனோஸ் ஆண்டாங்க, மூணு பேர் ஆண்டாங்க. பிரிட்டிஷ் வந்து லைட் ஹவுஸ் அந்த டவர் கட்டிக்கிறாங்க.
சரி, இதுக்கு பின்னாடி இந்த மண்டபத்துக்கு உள்ள இருக்கிற அந்த சிற்பங்கள் என்ன சொல்றது?
டவர் அதுதான் பல்லவர் கிருஷ்ண இதுங்க சொல்றேன். இதுங்க உள்ள போலாம் இருங்க, நான் போன் இட்டு பாருங்க.
ஓ, இன்னும் உள்ளே வெளியே தான் இருக்கும் இன்னும்.
ஆமா, உள்ள இருக்கிற மச்சான். இங்க வந்து அது வந்து கம்போடியா, அது வந்து
சோ இது வந்து ஃபுல்லா மேட் ஆஃப் சிங்கிள் ராக்.
என்னய்யா?
அங்கார் கம்போடியா. அது முதல் இடம் வந்து கம்போடியா. அது அது பக்கத்துல வந்து குடவரை கோவில் இருக்குல்ல, நீ பாத்து
ஓ,
எவ்வளவு அழகா அந்த படிக்கட்டுல கூட அந்த யாழி மாதிரி எல்லாம் சிற்பங்கள் வடிச்சிருக்காங்க பாருங்க. ஆக்சுவலா தூரத்துல இருந்து பார்க்கும்போது, வெளியே இருந்து பார்க்கும்போது உள்ள வெறும் டார்க்கா இருந்தது. ஆனா கிட்ட போக போக தான் அதுக்குள்ள இருக்கிற சிற்பங்களுடைய டீட்டெயில் வந்து நம்ம கண்ணுல காட்சிகளா அழகா விரியுது. எவ்வளவு அழகான ஒரு ஆஹ் கிருஷ்ணன் மண்டபம்னு சொல்றதுக்கு ஏத்த மாதிரி அவருடைய லைஃப் ஸ்டைலை டெபிக்ட் பண்ற விதத்துல இந்த சிற்பங்கள் வடிச்சிருக்காங்க பாருங்க.
இங்க வந்து பாருங்க கிருஷ்ணன் மண்டபம். கிருஷ்ணன் வந்து மலை தாண்டி போகிறது மாட்டார், ஒரு வெள்ளை தான் இருக்கும் மேல.
கோவர்தனகிரி.
ஆமா, கிருஷ்ணன் ஒன்பது அவதாரங்கள். இங்க யாரு நிறைய கிருஷ்ணன் நிறைய கோபிகள், அதாவது கிருஷ்ணா கேர்ள் ஃப்ரெண்ட், அந்த சிக்ஸ்டீன் தௌசண்ட் கோபின்னு சொல்லுவாங்கல்ல, அது நடந்து வாக் பண்ணி போற மாதிரி வில்லேஜ்க்கு. கிருஷ்ணனுடைய குடும்பங்கள் Yashoda, Nandagopal, Balaram, Krishna mother, Krishna father and younger brother. கோடாலி கண்டர் எல்லாம் லோக்கல் காரணம், லோக்கல்ல பண்றதுதான். மகன்
பல ஆயிரம் வருடங்களுக்கு முன்னாடி பொழுதுபோக்கு என்ன இருந்திருக்கும்? அவங்களுக்கு என்ன சோஷியல் மீடியா, ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம், ட்விட்டர்லாம் இருந்துதான்? டிவி கிடையாது, ரேடியோவே இருந்திருக்காது. ஆண்கள் எல்லாம் ஹார்ட் ஒர்க், பிசிக்கல் ஒர்க் பண்ணுவாங்க. பெண்கள் கல்லாங்காய், தாயம் விளையாடுறதுக்கு தரையில என்கிரேவிங்ஸ் பண்ணியிருக்காங்க பாருங்க. ஃபாரின் இன்ஃப்ளூயன்ஸும் இருந்தது அப்படிங்கிறதுக்கு எக்ஸாம்பிளா இங்க நீங்க பார்க்கறது எல்லாமே சிங்கம் மட்டும் கிடையாது, மனித உருவம் கொண்ட சிங்கம், அதாவது ஸ்பிங்ஸ் ஈஜிப்ட்ல பார்ப்போமே அது.
சிலவங்களுக்கு புரியாது, நரசிம்ம அவதாரம் சொல்றோம், பட் நரசிம்ம அவதாரம் கிடையாது.
கிடையாது, தெரியுது நல்லா.
பட்
ஸோ mahabalipuram ஃபர்ஸ்ட் வந்து கிருஷ்ண மண்டபத்துல இருந்து பார்க்க ஆரம்பிச்சிருக்கோம். இங்க பார்த்தோன்னா என் கூட வந்து நிறைய பெண்கள் இருக்காங்க. நீங்களாம் எங்க
திருவண்ணாமலை.
ஓ, ஓ சரி சரி சரி. இப்போ வந்து செல்ஃபி எடுக்கிறதுக்காக உட்காந்துட்டீங்க.
உங்க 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 சீரியல்லாம் ரொம்ப பார்ப்பேன், ரொம்ப பிடிக்கும் உங்களை.
எந்த சீரியல் பாத்தீங்க?
மலர் மலர் நாடகம்.
மலர் நாடகத்துல அபியும் நானும் மறந்துட்டீங்களா?
அது முடிஞ்சிருச்சுல்ல.
சரி, ரெண்டுத்தையும் என்னோட கேரக்டர் பேர் சொல்லுங்க பாக்கலாம். அபியும் நானும் என்ன கேரக்டர் பேர் ஞாபகம் இருக்கா?
இதுல வந்து இவனுக்கு அக்காவா இருக்கீங்க.
பேர் ஞாபகம் இல்ல. கிரிஜா, துர்கா.
ஆமா,
கிரிஜா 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 கிரிஜாமா அபியில வந்து கிரிஜா.
இதுல துர்கா.
வில்லியா பண்ணாலும் ஏன் உங்களுக்கு பிடிச்சிருக்கு?
நீங்க அந்த அளவுக்கு அப்படியே உண்மையாவே பண்ற மாதிரியே பண்றீங்க.
நிஜத்துல அப்படியா இருக்கு? அப்படிலாம் இல்ல.
ஆனா நீங்க நிஜத்துக்கு பார்த்தா அப்படி இல்ல.
சரி, நல்லபடியா சாமி கும்பிட்டுட்டு பத்திரமா வீட்டுக்கு போங்க. சரியா? பாய் பாய்.
பட் இதுதான் வந்து குடவரை கோவில்.
ம்
குடவரைனா இது பஞ்சபாண்டவருடைய மண்டபங்கள் சொல்லுவாங்க. ஃபைவ் கீ அந்த ஃபைவ் கீ யார் நைன் அது பல்லவோடைய சிம்பல். இப்போ சேரன் சோழன் அவங்க டைனஸ்டி இது பல்லவோடைய சிம்பல் லைனு.
லைன். ஆ
ஆமா, மேலே வந்து நம்ம தமிழர்கள் திராவிடியன் ஸ்டைலில் பண்ணாங்க, திராவிடியன் சவுத் இந்தியன் ஸ்டைலு. இது குடவரை கோவில் ஒரே ராக்கு, இது முடிக்கல இல்லையா, அது கம்ப்ளீட் கிடையாது. அதான் பல்லவோடைய லைஃப்
பல்லவர்களுடைய ஆட்சியில தானே மகாபலிபுரத்துல இந்த சிற்பக்கலையெல்லாம் தழைத்தோங்குச்சு. அவங்களுடைய ஆட்சி முடிஞ்சதுக்கு அப்புறமா இந்த கோவில் உருவாகும் மேலேயும் அப்படியே நின்றுடுச்சு. இந்த குடைவரை கோயிலுக்குள்ள பார்த்தீங்கன்னா இந்த சின்ன கேவிட்டி ஆக்சுவலி கடவுளுடைய மூலவர் சிற்பம் இருக்கிறதுக்கான இடமா தான் இருந்திருக்கணும். ஆனால் அது மெடிடேஷன் ஸ்பேஸாக கூட யூஸ் பண்ணியிருந்தாங்க அப்படின்னு சொல்றாங்க. ஃபாரினர்ஸ்லாம் எவ்வளோ ஆசை ஆசையாக இங்கே இருக்க டீட்டெயில்ஸ்லாம் வீடியோ எடுக்கிறாங்க பாருங்க. இன்னொரு விஷயத்தையும் இங்கே சுவரில் பார்க்கலாம். அதாவது கைகளால் பிராண்டின மாதிரியும் இருக்கும், அங்கங்கே சாக்லேட் சிப் குக்கீஸ் மாதிரி என்கிரேவிங்ஸ் இருக்குது. அது ஏன் எக்ஸ்பிளைன் பண்ணுறாங்க பாருங்க.
கஷ்டம் இல்லையா? வெளியே என்ன பண்ணாங்க, ஸ்கொயர் ராக்க அப்படியே பண்ணி அது தனியாக பாருங்க, அப்படியே கட் பண்ணிட்டே போவாங்க ஒன் பை ஒன்னா. ஆமா, இது சாக்லேட் பட் இது ராக் ஒரு கிரானைட் ஹார்டாக இருக்கும். பார்த்து ஒன்று போட்டு பார்த்துமா.
ம்.
தண்ணி லீக் ஆகுது சார் அங்கேருந்து.
இது எங்க இருந்து வர தண்ணி? இது மேல இருந்து பாறையில தாங்கி தாங்கி தாங்கி.
வாட்டர் சீப்பேஜ் த்ரூ ராக்ஸ் அப்படின்னு நான் கேள்விப்பட்டிருக்கேன், ஆனால் இங்கே தான் பார்க்குறேன்.
கம்போடியா தான் சொன்ன Angkor Wat Cambodia first second one Angkor Wat Cambodia.
ஆமா.
இது வந்து அர்ஜுனாஸ் பேனல். அர்ஜுனா வந்து இங்க கவர்மெண்ட்.
சரி, நீங்க அங்கோர் what Cambodia, Cambodia அந்த ஊர்ல, இது வந்து சென்னை.
அது இது அது இது ஃபர்ஸ்ட் செகண்ட் அது அங்கோர், இது ஃபர்ஸ்ட் செகண்ட், இது first one Angkor Wat, second அது கம்போடியா, ஃபர்ஸ்ட் ஒன் ரெண்டாவது அது Cambodia.
இது I don't understand what you saying.
இது வந்து முதல் இடமா கம்போடியால, ரெண்டாவது அங்கோர் what first, ரெண்டாவது கம்போடியா சைடு அங்கோர் what. இது கவர்மெண்ட் சொல்ல. இது கீழே ஒரு டெம்பிள் பார்த்தீங்களா, விஷ்ணு இருக்கிறார் பாருங்க.
Oh Vishnu.
Vishnu
S Vishnu.
ஆ
அந்த விஷ்ணுக்கு மேல அந்த ஓல்டு தான் அர்ஜுனர். அவர் ஒரு டுவெல் இயர்ஸா கவர்மெண்ட், டுவெல் இயர்ஸா பன்னெண்டு வருஷமா அவருக்கு அந்த ஃபுட்டு கிட்ட எது மேல அந்த வயிறு தமிழுக்கு அதுதான் அர்ஜுனன்.
ஆ ம் ம்
அது ஆக்சுவலி பாண்டவாஸ் வரல, ஜஸ்ட் கதைகள். இந்த டமக்கெல்லாம் பாரு வயிறுங்களா, அது அர்ஜுன் ஓல்டு மேன் கம்போஸ் பண்றாரு.
ம்
அது பக்கத்துல வந்து அந்த சிவன் அர்ஜுன் பவர் லார்ட் சிவா பாசிபத மாட்டார் லார்ட் சிவா.
சொல்லுங்க.
பழைய ஓல்டு
எது?
மான், அந்த மான், இந்த இந்த மான்,
ஆமா, மானு மாடு தான் இங்க இருக்கு.
ஆ, இந்த மானு. ஆ, இந்திரா காந்தி வந்த டைம்.
ஆமா, இந்திரா காந்தி ஒரு நைன்டீன் டுவெண்ட்டி ஒன்ல வந்தாங்க அவங்க.
அந்த மான் எங்க இருக்குது?
ம் ம்
ரொம்ப லாங் டைம்.
இதோ
அப்புறமா அது கவர்மெண்ட் போட்டு.
அந்த மான் எங்க இருக்கு?
இதோ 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 கீழே இதோ பாருங்க, அது இல்லை, இதோ பாருங்க கீழே கீழே இருக்கு பாருங்க.
இதோ இதோ கீழே இருக்குது பாரு.
அந்த மானு தான், அந்த மானு கிடையாது. கீழே பாருங்க, இதேதான்
இந்த மான்
ரெட்டை மான் இருக்குல்ல, இதோ இந்த ரெட்டை மானு.
மான்.
அதான் அதான்
ஓகே, அங்க பாருங்க அந்த ரெட்டை மானு.
அதான் இந்த மான் அதோ இருக்கு. அதே அந்த மான்.
மான்
ஸ்ரீனிவாஸ் பிரபாகர் இருவருடைய பங்களிப்புல மகாபலிபுரம் அப்படின்னுட்டு ஒரு புக்கு நான் படித்தேன். அதில் ஆக்சுவலாக இது அர்ஜுனர் தவம் மட்டும் இல்லை, பகீரதனுடைய தவம் அப்படின்னும் எழுதப்பட்டிருந்தது. முடிஞ்சா அந்த புக்கை நீங்கள் படிங்க. ஆடியோ டூர் அங்கங்கே வந்து ஸ்கேனர் கொடுத்துருக்காங்க. அதை ஸ்கேன் பண்ணி கூட நம்ம அப்படியே அந்த டூரை கேட்டுகிட்டே விசிட் பண்ணலாம்.
நான் இங்க இந்த பட்டர் ராக் பார்க்க வந்தேன். அங்க போறதுக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா என்கிட்ட ஆசையா போட்டோ வீடியோ எடுத்துக்கிறதுக்காக வந்திருக்காங்க. நீங்க எல்லாம் யாரு?
நாங்க எல்லாம் மணி விற்கிறோம்.
நாங்க எல்லாம் திருக்கொன்ற இருக்கிறோம். ரொம்ப தொழில் இங்க வந்து வியாபாரம் பண்றோம்.
உங்களுக்கு அவங்களுக்கு பாக்கிறதுக்கு எங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். சீரியல் ரொம்ப பார்ப்போம் நாங்க.
நீங்களும் ஒரு நாள் வந்தா பாக்குறதுக்கு தான் எங்க வீட்டுல.
எங்களுக்கு ரொம்ப பார்க்க விடுவோம்.
நான் வந்து சீரியல் பத்தி நான் கேட்கறதுக்காக வரல. இங்க சின்ன பசங்க எல்லாம் இருக்காங்க இல்லையா, அவங்க எல்லாம் வந்து படிக்கிறாங்களா? எனக்கு அதுதான் தெரிஞ்சுக்கணும்.
படிக்கிறாங்க பசங்க.
படிக்கிறாங்களா? என்ன படிக்கிறாங்க?
அஞ்சாவது படிக்குது, ஆறாவது, ஏழாவது, எட்டாவது.
இந்த மாதிரி படி எல்லாமே ஸ்கூல் போறீங்க இல்லையா? எந்த ஸ்கூல்ல படிக்கிறீங்க? கவர்மெண்ட் ஸ்கூல்ல படிக்கிறீங்களா?
கவர்மெண்ட்.
கவர்மெண்ட் ஸ்கூல்ல படிக்கிறீங்க. உங்களுக்கு அங்க நல்லா சொல்லி தராங்களா ஸ்கூல்ல?
ஆ, நல்லா சொல்லி.
ஸ்கூல்ல என்னென்ன வசதி எல்லாம் இருக்கு உங்களுக்கு?
எங்களுக்கு எல்லா வசதியும் இருக்குது. துணி மணி கொடுப்பாங்க, ட்ரெஸ் கொடுப்பாங்க, சாப்பிடறதுக்கு காசு, சாப்பாடு எல்லாம்
எல்லாமே உங்க படிப்புக்கு தேவையானது சாப்பாடு, துணிமணி, புக்ஸ் எல்லாமே கொடுக்குறாங்க.
எல்லாமே கொடுப்பாங்க எல்லாமே.
பட்டர் கிட்ட இன்னும் நான் போய் பார்க்கல. அதுக்குள்ள வந்து இந்த பேக் ஷாப் பார்த்தேன். ஜூட் பேக் ஷாப் அழகா இருக்குல்ல. இங்க நான் பர்ச்சேஸ் பண்ணலான்னு இருக்கேன். எவ்வளவு இந்த பேக்?
த்ரீ ஃபிஃப்டி வருது.
த்ரீ பிப்டி ருபீஸ் சொல்றாரு. நான் பேக் அண்ட் பண்ணி தான் வாங்குவேன்.
நூத்தி ஐம்பது ரூபா கொடுக்க போறாரு இப்போ.
ஒன் பிப்டி ருபீஸ் எனக்காக கொடுக்க போறாரு பாருங்க.
இல்லை, ரெண்டு எடுத்துங்க, ஃபைவ் ஹண்ட்ரட் கொடுங்க.
வேற என்ன கலர் இருக்கு?
ரெண்டு எடுத்துங்க, ஃபைவ் ஹண்ட்ரட் கொடுங்க.
எது?
ரெண்டு எடுத்து ஃபைவ் ஹண்ட்ரட் கொடுங்க உங்களுக்காண்டி.
வேற கலர், வேற கலர்
அது இந்த பார்டர் மட்டும் கலர் சேஞ்ச் ஆகி வரும்.
பரவாயில்ல. வேற ஏதாவது கொடுங்க, வேற பேட்டர்ன்.
நீங்க ஒன்று எடுத்துட்டு நாளை வெளியே போனா வந்து.
ஸோ ஃபைனலி ரெண்டு பேக்ஸ் நாங்க வந்து வாங்கியிருக்கோம். ஒன்னு த்ரீ ஃபிஃப்டின்னு சொன்னாரு. ரெண்டு வாங்குறதுனால is giving five hundred. This is for me and this is for
This one is for my darling friend in London. Her name is Stephanie. She's Italian. எனக்கு ஒரு கூட பிறந்த அக்கா Stephanie. Stephanie is always darling. Stephanie is for you.
பெண்ணக்கல் எங்கே உருண்டு விழுந்துற போதுன்ட்டு அவசர அவசரமாக பிடிக்கிறதுக்கு my mother from London பார்த்தீங்களா ஆர்வத்தோட போயிட்டு இருக்காங்க. So this is the water rock. Let's go and have a closer look. உள்ளே போய் பார்ப்போம் வாங்க.
பண்றாருல, கிருஷ்ணருக்கு என்ன பிடிக்கும்?
வெண்ணெய்.
வெண்ணெய். அதுக்கு அதை வச்சு கிருஷ்ணனுடைய வெண்ணெய் உருண்டைக்கல், கிருஷ்ணாஸ் அண்ட் பட்டர் பால், வெண்ணெய்க்கல், கிருஷ்ணா பட்டர் பால்.
வெண்ணெய்க்கல், பட்டர் பால்.
ஆனா
பாக்குற இந்த ஒரு சின்ன கேவ் மாதிரி இருக்க இடம் வந்து அப்ப சொன்னாங்க இது வந்து ஒர்க் ஷாப்பா, லைக் இந்த இருக்க சிற்பம் எல்லாம் பண்றதுக்காக டெவலப் பண்ணப்பட்ட ஒர்க் ஷாப் இது. So next place of interest பார்க்கலாம் வாங்க.
வெண்ணெய் உருண்டை கல்லை பார்த்தோம்ல, ஸோ அந்த வெண்ணெயை வந்து எதுல உருட்டி எடுத்திருப்பாங்கன்னா இதான் வெண்ணெய் தாழியா. ஸோ பாருங்க, ஆக்சுவலி வெண்ணெய் தாழி மாதிரி இருக்கு. மழை பெஞ்சதுனால தண்ணி உள்ள சேர்ந்துருக்கு. இது மேலே ஏறி போறதுக்கு ஒரு படிக்கட்டு கூட வச்சிருக்காங்க. ரொம்ப அழகா இருக்கு. இதே இடத்துல பாத்தீங்கன்னா மும்மூர்த்திகள் சிவா, பிரம்மா, விஷ்ணு மூணு பேருக்குமே ஒரு கோவில்ல வந்து ஏற்படுத்தியிருக்காங்க. இது வந்து ஒரு ஃபங்க்ஷனிங் டெம்பிள் கிடையாது, கோவில் மாதிரி ரெடி பண்ணியிருக்காங்க. ஏன்னா பூஜை புனஸ்காரம்லாம் இங்க எதுவும் நடக்கிறது இல்லை. ஃபாரினர்ஸும் ரொம்ப ரசிச்சு பார்த்துட்டு இருக்காங்க. ஒரு ஒரு சிற்பமும் எவ்வளோ ஒய்யாரமா எவ்வளோ அழகா இருக்கு பாத்தீங்களா. ரொம்ப டீட்டெயிலா நுணுக்கமா செஞ்சிருக்காங்க. இது கூட வந்து ஒரு சிங்கிள் பாறையிலேயே குடைந்து எடுத்து செய்யப்பட்டது அப்படின்னு கூட சொல்றாங்க. ஆக்சுவலி நம்ம வெண்ணெய் உருண்டை கல் அப்படிங்கிறத பார்த்தோம். அது வந்து எப்படின்னா கால மாற்றத்துல விதரிங் ஆஃப் டெம்பரேச்சர்னால அந்த பாறைகள் வந்து அந்த தண்ணி ஓடுறது கொள்றதுனால அப்படியே ஷேப் ஆயிருக்கு அப்படின்னு கூட சொல்றாங்க. இப்ப நீங்க பாக்குறது கம்ப்ளீட் வியூ ஆஃப் வெண்ணெய் தாழி அண்ட் மும்மூர்த்திகள் கோயில். இதுக்கு பின்னாடி பார்த்தோம்னா இன்னும் சில சிற்பங்கள் இருக்கு. அந்த சிற்பங்கள்லாம் யார் செஞ்சது அப்படின்னா லோக்கல்ல இருக்கிற இந்த கவின் கலைக்கல்லூரி மாணவர்கள் செஞ்சது அப்படிங்கிறாங்க. இந்த யானை ஆகட்டும் மயிலாகட்டும் எல்லாமே.
அப்போ வந்து இந்த பாம்பு டைரம் எலக்ட்ரானிக் எதுவுமே கிடையாது, பாம்பும் எதுவுமே கிடையாது. ரொம்ப லாங் டைம்ல வெளியில ஹோல்ஸ் போட்டுருவாங்க மாதிரி. ஹோல்ஸ் போட்டு ரெண்டாவது வுட்டு பிளாக் வுட்டு, இந்த பிளாக் வுட்டு அதை உடன் பீஸ் உடன் உடனால உடன் வந்து வுட் வந்து ஸ்பேன் ஆகும். வாட்டர் விட்டு தான் ஹாட் வாட்டர் விட்டு வுட் வந்து ஸ்பேன் ஆகும்.
பாறைகளை குடைந்த கோயில் கட்டுறது வேற, உடைக்கிறதுங்கிறது வேற. ஸோ உடைக்கிறது அந்த காலத்துல எப்படி டெக்னிக்கலா செஞ்சாங்கன்றதான் இப்ப சொல்லியிருந்தாங்க.
The top the bottom Buddhist style மேடு, ரெண்டாவது திராவிடியன், இந்த தேர்ட் வந்து பில்லர் ரோமன் மாடல் வந்துடும். மேலே ஷார்ட் பண்ணி கீழே ஒன்று விநாயகர் பிரசன்.
இப்போ let's go and have a closer look of Vinayagar கோவில். இந்த விநாயகர் கோவில் வாதாபியில இருக்கார் இல்லையா, அவருடைய இன்ஸ்பிரேஷன்ல இங்க வடிவமைச்சாங்க அப்படின்னு சொல்லப்படுது. ஸோ முழு லட்சணத்தோடு அமைஞ்சிருக்க இந்த கோவில்ல தினமும் பூஜை புனஸ்காரங்கள் எல்லாமே நடைபெறுதுன்னு சொல்றாங்க.
இது பல்லவ டைம்ல உள்ள உள்ள இது கிடையாது.
இந்த கோவில்ல இருக்கிற விநாயகரை வந்து ரொம்ப ஆர்வமா போய் எல்லாரும் எட்டி பாக்குறாங்க பாத்தீங்களா.
வாதாபி. ஆமா, இந்த பூஜைலாம் உண்டு. ஆனா.
இதுக்கு அடுத்து நம்ம பார்க்க போறது தான் வராகருடைய கோவில். இந்த வராகர் வந்து இந்த கோவில் இருந்தாலும் இவருக்கு வந்து பூஜை புனஸ்காரங்கள்லாம் கிடையாது. இது வந்து ஒரு ஹிஸ்டாரிக்கல் விசிட்டிங் சைட்டாக தான் மெயின்டைன் பண்ணிட்டு இருக்காங்க. உண்மையிலேயே துப்புரவு தொழிலாளர்களை வந்து பாராட்டணும். எல்லா இடத்தையும் ரொம்ப நீட்டாக க்ளீனாக ரொம்ப அழகாக மெயின்டைன் பண்ணியிருக்காங்கன்னு தான் சொல்லணும். அடுத்து பஞ்சரதாசை போய் பார்க்கலான்னு இருந்தோம். அதுக்குள்ளே அங்கே இருக்கிற ஷாப்ஸ் எல்லாம் கொஞ்சம் அப்படியே விண்டோ ஷாப்பிங் பண்ணிட்டு போகலான்னு அப்படியே மூவ் பண்ணோம். கிளிஞல்கள், சங்கு, இதுல நிறைய ஆர்டி கிராஃப்ட்ஸ் எல்லாமே பண்ணியிருந்தாங்க.
அங்கே ஒரு ஸ்டோரில் சங்கு ஊதி எப்படி இருக்குன்னு கூட டெஸ்ட் பண்ணிட்டு இருந்தாங்க. இந்த இடத்த பற்றின டோட்டல் டிஸ்கிரிப்ஷன் தமிழ், இங்கிலீஷ்னு ரெண்டு லாங்குவேஜஸ்லையுமே வச்சுருக்காங்க. நம்ம பார்த்து படித்து புரிஞ்சுக்கலாம். So we are come to Pancharathas. பாருங்களேன், என் லண்டன் அம்மா எவ்வளோ ஆர்வத்தோட பஞ்சரதாஸை பார்க்கறதுக்கு இறங்கி போயிட்டாங்க. ஸோ ஒவ்வொரு பஞ்சபாண்டவருக்குமே இங்கே ரதம் இருக்கு, திரௌபதி உட்பட. இந்த இடம் வந்து நிறைய ஸ்கூல் புக்ஸ்லயும் மூவிஸ்லயும் பார்த்துருப்போம். இது திரௌபதியுடைய ரதம், அவங்களுக்கான டெடிகேட்டட் ரதம் இது. அடுத்ததை நம்ம பார்க்க போறது அர்ஜுனருடைய ரதம். இந்த ரதமும் பாருங்க எவ்வளோ அழகா வடிவமைச்சிருக்காங்க, எவ்வளோ மெனக்கிட்டு இருக்காங்க பாருங்க. பீமருடைய ரதம் இருக்கிறதுலயே இவருடைய ரதம் தான் ரொம்ப பெருசு. பீமர் வந்து பயங்கர பாடி பில்ட் இருப்பார்ல, அவர் மாதிரியே அவருடைய ரதமும் இருக்கு. அடுத்ததா இருக்கிறது தர்மராஜா அவருடைய ரதம். அவர் தான் தர்மன்னு சொல்லுவோம் இல்லையா, யுதிஷ்டர் அவருடைய ரதம். நகுல சகாதேவர் ரெண்டு பேருக்குமே சேர்த்து ஒரு ரதத்தை அவங்க வந்து செதுக்கி இருக்காங்க. So overall view of Pancharathas இப்போ நீங்க பார்க்கலாம். உண்மையிலேயே
ஆயிரம் வருஷத்துக்கு முன்னாடி எப்படிதான் அந்த கோயிலை கட்டினாங்களோ. அடுத்தது என்னோட ஃபேவரட் ஷோர் டெம்பிளுக்கு வந்திருக்கேன். கடற்கரை ஓரத்துல எவ்வளவு ரிலாக்ஸ்டா ஸ்பேஷியஸா சுத்தி கடல் நடுவுல டெம்பிள், சன் டெம்பிள் அப்படின்னு கூட சொல்லுவாங்க. ஸ்பெஷாலிட்டி என்னன்னா, சூரிய உதயத்தின் போதும் சூரியன் மறையும் போதும் இந்த கோவில் வழியா அந்த சூரிய கதிர்கள் பாயும் அப்படின்னு சொல்லுவாங்க. கோபுரங்களோட சுத்தி மதில் சுவர்ல நந்திகளோட ரொம்ப அழகா ரிலாக்ஸ்டா அந்த கோயில் இருக்கு. நிறைய படங்கள்ல யூஸ் பண்ணிருப்பாங்க இந்த பிளாக்கை. காலையில ஒன்பது மணிக்கு பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்டது. ஃபுல்லா சுத்து சுத்துன்னு சுத்துனதுக்கு அப்புறமா ஃபுல் கட்டு கட்டுறதுக்கு ஃப்ரெஷ் கேட்ச் ஃபிஷ்ஷஸோட நல்ல மத்தியானம் ஃபிஷ் மீல்ஸை ஃபுல் கட்டு கட்டிட்டு அதுக்கப்புறமா ரிலாக்ஸா உட்காந்து நாங்க கதை பேசினோம். ஒரு வழியா மகாபலிபுரம் டூர் ரொம்ப திருப்தியா சந்தோஷமா முடிச்சிட்டோம்.
Okay, so successfully Mahabalipuram trip with my Amma from London. So how was it?
Hi. It was uh, ரொம்ப நல்லா இருந்துச்சு. அது வந்து thousand five hundred two thousand years ago பண்ண பில்டிங்ஸ் எல்லாம் பார்க்கச்சே நம்ம ரிச் ஹெரிட்டேஜ் நாங்கள் பார்க்கச்சே proud to be Indian, and this is full and full about the Dravidian history and culture. ரொம்ப நல்லா இருந்துச்சு. Thank you very much, Akila, for this lovely, lovely experience with whole family. இதுதான் நான் ரொம்ப க்ரேவ் பண்ணேன், ஒரு ஃபேமிலி அவுட்டிங், ஃபேமிலி அட்மாஸ்பியரோட சிரிச்சிட்டு இருந்துட்டு, இன்னும் சுற்றி பார்த்துட்டு, காரில் ட்ராவல் பண்ணிட்டு பேசிட்டு இருக்கிறது வந்து இது வந்து ஒரு பெரிய பொக்கிஷமாக கருதுறேன். ஏன்னா இருக்கிறவங்களுக்கு அந்த அந்த அருமை பெருமை தெரியாது. இந்த மாதிரி இல்லாதவங்களுக்கு தான் we know how much we miss our family atmosphere. Thank you, my daughter.
<laughs>
And full uh, Tamil movie gossips and uh, Hollywood gossips, Bo- uh, Hollywood, Bollywood gossips,
அது என்னோட இல்லையா, ஃபேமிலி மேட்ஸ் கூட தான் அந்த காசிப்ஸ்.
the gossip.
இத்தனை வருஷமா நாங்க வந்து எந்த காசிப்பும் எதுவுமே பேசுனது கிடையாது. But it was Dinner awesome,
Dinner yesterday awesome da.
Lunch
இருங்க, லஞ்சா கேட்டீங்களோ கேட்டீங்களோ சாரு, நான் பாடுபட்டு சம்பாரிச்ச காசு போனதே சாரு, வயித்தெரிச்சல் பட்டேனே சாரு,
சொன்னீங்களே
சொன்னீங்களே சாரு.
ஆக்சுவலி நான் வந்து ரொம்ப பிஸியாக ரொம்ப ஹெக்டிக்காக ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன். எனக்கும் ஒரு சின்ன ஒரு கெட்டவே ஒன்று தேவைப்பட்டுச்சு. இவங்களும் வந்து ஒரு ஃபேமிலி அட்மாஸ்பியரோட எங்கேயாவது போகணும்னு சொன்னாங்க. So just I took a two days off and ரொம்ப தரோவாக ரிலாக்ஸாக எந்த ஓட்டமும் இல்லாமல் ரஷ் இல்லாமல் மென்டலி ஃபிசிக்கலி ரொம்ப அப்படியே ரிலாக்ஸ் ஆயிருக்கேன். அண்ட் I hope mahabalipuramல இருக்க இம்பார்ட்டண்ட்டான ஹிஸ்டாரிக்கல் பிளேசஸ், ஹெரிட்டேஜ் சைட்ஸ் எல்லாமே நான் உங்களோட ஷேர் பண்ணியிருக்கேன்னு. இதே மாதிரி அட்வென்ச்சர் vlogs இதெல்லாம் வந்து உங்களுக்கு பண்ண ட்ராவல் பண்றதெல்லாம் வந்து பிடிச்சிருக்கு அப்படின்னா வேற இன்னும் டிராவல் vlogs வேணும்னா சொல்லுங்க. அண்ட் இன்னொரு இம்பார்ட்டன்டான விஷயம் என்னன்னா, எங்க mahabalipuramல எவ்வளவோ ஸ்டே பிளேசஸ் எல்லாமே இருக்கு. பட் அதுல வந்து ஒரு ஃபேமிலிக்கே ஸ்டே பண்ணக்கூடிய ரொம்ப ஹோம்லி அட்மாஸ்பியர், ரொம்ப நல்ல ஹாஸ்பிட்டாலிட்டியோட ஒரு ஒரு செட்டினா செட்டினா செட்டியார் palace கைண்ட்ல இப்போ modern டைம்ஸ்ல இருக்க மாதிரியான விஷயம், ஒரு நல்ல ஹாஸ்பிட்டாலிட்டியோட ஒரு நல்ல பிளேஸ் வேணும் அப்படின்னா in budget that is definitely
Yes, customer service. Chetty, Chettinad Palace kind of Srudeep.
Suradeep Residency at Mahabalipuram. So நீங்க வந்து it's a must, ஆமா it's a must visit place for a stamp it's a must visit place for a family.
Yeah, walkable distance from that.
அங்கேருந்து ஷோர் டெம்பிள் ஆகட்டும், அர்ஜுனாஸ் பெனன்ஸ் ஆகட்டும், எல்லா ஃபைரோதாஸ் ஆகட்டும், எல்லாமே வாக்கபிள் டிஸ்டன்ஸ் தான். ஸோ நல்லா ரிலாக்ஸாக ஒரு ப்ரீவியஸ் டே முன்னாடி நைட்டே வந்துட்டு நைட் ஸ்டே பண்ணிட்டு மார்னிங் எந்திரிச்சு ஷோர் டெம்பிள்ல அப்படியே வரிசையாக you can go and roam about all the historical places. By lunch உங்களுக்கு வந்து ரிலாக்ஸாக எல்லாத்தையுமே பார்த்து முடிக்க முடியும். And my recommendation time to visit here எல்லா இடத்தையும் சுற்றி பார்க்கறதுக்கு அப்படின்னா it is definitely December, January. ஏன்னா இந்த டைம்ல தான் வெயில் இல்லாமல் இருக்கும். ஏன்னா எல்லாமே நீங்க அவுட்டோர்ஸை வெளியே சுற்றி பார்க்க போறீங்கன்னும் போது பிளசண்டா வாக் பண்ணி போயிட்டு வரணும்னும் போது I recommend December and January, best time.
And furthermore, before the sun comes out, otherwise it's going to be hot.
Yeah yes, கையில எப்பவுமே சன்ஸ்கிரீன் வச்சுக்கோங்க. So see all again in another interesting video. Until then, signing off with loads of love from Akila and
Vasundhara Sundaram, take care.